என் கடவுளே, உம் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன். என் கடவுளே, உம் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன். நாள்தோறும் உம்மை போற்றுவேன். உமது பெயரை எப்பொழுதும் புகழ்வேன். ஆண்டவர் மாண்புமிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்கும் உரியவர். அவரது மாண்பு நம் அறிவுக்கு எட்டாதது. ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு உம் செயல்களை புகழ்ந்துரைக்கும். வல்லமை மிகவும் செயல்களை எடுத்துரைக்கும். என் கடவுளே, உம் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன். என் கடவுளே, உம் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன். உமது மாண்பின் மேன்மையையும் மாட்சியையும் வியத்தகுவும் செயல்களையும் நான் சிந்திப்பேன். அச்சம் தரும் உம் செயல்களின் வல்லமையைப் பற்றி மக்கள் பேசுவார்கள். உமது மாண்பினை நான் விரித்துரைப்பேன். அவர்கள் உமது உயர்ந்த நற்பண்பை நினைத்து கொண்டாடுவார்கள். உமது நீதியை எண்ணி ஆர்ப்பரித்து பாடுவார்கள். என் கடவுளே, உம் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன். என் கடவுளே, உம் பெயரை எப்பொழுதும் போற்றுவேன்.
கிறிஸ்து இயேசுவில் பாசமுள்ள மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தியானத்திற்காக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்துக்கு திருவிவிலியத்தில் நாம் அரசராம் கடவுள் போற்றி என்கின்ற தலைப்பினை பார்க்கின்றோம். மொத்தம் இருபத்தி ஒரு வசனங்களை கொண்ட இந்த திருப்பாடலுடைய முதல் ஏழு வசனங்களை தான் நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். இந்த திருப்பாடல் திருவிவிலியத்தின் மொத்தம் நூற்றி ஐம்பது திருப்பாடல்களில் மிக முக்கியமான திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. இதை தாவீதின் புகழ்பா என்று சொல்கின்ற வகையிலே மற்ற திருப்பாடல்களுக்கு ஒரு அடையாளத்தை இந்த திருப்பாடல் கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். திருமறையின் தந்தையர்கள், ஃபாதர்ஸ் ஆஃப் the church என்று சொல்லப்படுகின்ற திருமறையின் திருத்தந்தையர்கள் இதனை ஒரு புகழ்ச்சி பாடலாக, மிக முக்கியமான பாடலாக கருதுவதை நாம் பார்க்கின்றோம். உதாரணமாக ஆரிஜின் என்பவர் இது மிக சிறந்த ஒரு நன்றியின் பாடல் என்று கூறுகின்றார். புனித அகுஸ்தினார் இந்த திருப்பாடலை பற்றி சொல்கின்ற பொழுது எல்லா சூழ்நிலைகளுக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் இந்த திருப்பாடல் பொருத்தமாக இருப்பதை அவர் கண்டுணர்கின்றார். அவர் தனது பாவ அறிக்கை என்கின்ற நூலினை இந்த திருப்பாடலுடைய மூன்றாவது வசனத்தை கொண்டுதான் ஆரம்பிக்கின்றார். இத்தகைய சிறப்பு வாய்ந்ததுதான் இன்றைய இந்த திருப்பாடல். முதல் இரண்டு வசனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, பொதுவாக திருப்பாடல் ஆசிரியர் மக்கள் அனைவரையும் அழைத்து கடவுளை போற்றி புகழ அழைப்பு விடுப்பார். ஆனால் இந்த திருப்பாடலில் தனிப்பட்ட முறையில் ஆண்டவரை போற்றுவேன், அவரது புகழ் பாடுவேன் என்று தனிப்பட்ட முறையில் எடுத்தியம்புவதை நாம் பார்க்கின்றோம். இப்படி தனி மனித வாழ்விலே ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து அவரது மாண்பை போற்றி புகழ்வது இந்த திருப்பாடலுடைய சிறப்பாக இருக்கின்றது. தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது திருப்பாடலாசிரியர் கடவுளது மாண்பினை எடுத்துரைக்கின்றார். கடவுளது மாண்பு இந்த உலகில் காணப்படுகின்ற இயற்கை வழியாக வெளிப்படுகின்றது. இயற்கையை நாம் காண்கின்ற பொழுது கடவுளின் மாண்பினையும் மகத்துவத்தையும் நாம் அடையாளம் கண்டுகொள்கின்றோம். இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்ற மனிதர்களை பார்க்கின்ற பொழுது எல்லாருமே சுற்றுலா செல்ல ஆசைப்படுவார்கள். அப்படி அவர்கள் செல்கின்ற பொழுது உறவுகளோடு மன மகிழ்வாக இருப்பதை காட்டிலும் இயற்கையை கண்டு ரசிப்பதில் பேரார்வம் கொண்டவர்களாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படி இயற்கை இறைவனின் கைவண்ணமாக, இயற்கை கடவுளின் அழகை வெளிப்படுத்துவதாக, அவரது மாண்பையும் மகத்துவத்தையும் எடுத்துரைப்பதாக நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட மாண்பினை திருப்பாடலாசிரியர் எடுத்து கூறுகின்றார். இப்படி கடவுளது மாண்பையும் மகத்துவத்தையும் எடுத்து கூறுகின்ற திருப்பாடலாசிரியர் தொடர்ந்து கடவுளது நேர்மையையும் நீதியையும் அடிக்கோடிட்டு காட்டுகின்றார். கடவுளது நீதி இவ்வுலகில் என்றும் நிலைத்துள்ளது. இப்படி அவரது நீதியை பார்க்கின்ற பொழுது அவர் அனைவரையும் சமமாக நடத்தக்கூடியவராக, அவரது நேர்மையை பார்க்கின்ற பொழுது கடவுள் தந்த வாக்குறுதியை என்றும் நிறைவேற்றுபவராக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படி நம்முடைய வாழ்வில் இறைவன் செய்த நன்மைகளை இந்த திருப்பாடலின் ஒளியில் நாம் காண அழைக்கப்படுகின்றோம். இந்த திருப்பாடலின் ஒளியில் நாம் நம்முடைய வாழ்க்கையை அலசி பார்க்கின்ற பொழுது கடவுள் நம்முடைய வாழ்வில் செய்திருக்கின்ற நன்மைகள் ஏராளம் ஏராளம். அவருடைய வாக்குகள் நம்முடைய வாழ்வில் நிறைவேறுவதை நாம் கண்டுணர்கின்றோம். அவரது மாட்சியையும் மகத்துவத்தையும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நம்முடைய சுற்றுச்சூழல் வழியாக அவர் வெளிப்படுத்துவதையும் நாம் கண்டு வருகின்றோம். இப்படி கடவுளது மாண்பும் மகத்துவமும் நீதியும் நேர்மையும் எந்நாளும் நிலைத்துள்ளது என்பதை எண்ணிதான் திருப்பாடலாசிரியர் என் கடவுளே உமது பெயரை எப்பொழுதும் போற்றுவேன் என்று பல்லவியாக நம்மை பாடி ஜெபிக்க அழைக்கின்றார். கடவுளது புகழை எந்நாளும் எடுத்துரைப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் கடவுளின் திருவுளம். அவர் நியமித்த அந்த திருவுளத்தின்படி கடவுளை நாம் முதன்மையாக கொண்டு அவரது புகழை போற்றி புகழ நாம் அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் இறைவன் செய்த நன்மைகளை திருப்பாடலாசிரியரோடு சேர்ந்து இன்றைய நாள் முழுவதும் எண்ணி கடவுளை போற்றி புகழ்ந்து வாழ்பவர்களாக நாம் வாழ முயற்சி செய்வோமா? மன்றாடுவோம். எங்களை எந்நாளும் நேசித்து வழிநடத்தும் ஆண்டவரே, இந்த நாளை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தெய்வமே, நீர் எங்களுடைய வாழ்க்கையில் மிக உயரிய இடத்தை கொண்டிருக்கின்றீர். இந்த நிலையில் நாங்கள் உம்மை போற்றி புகழ அழைக்கப்படுகின்றோம். உம்மை எங்கள் அரசராக ஏற்றுக்கொண்டு நீர் செய்த நன்மையை நினைத்து உமது மாண்பினை மகத்துவத்தையும் போற்றுகின்ற புகழ்கின்ற மக்களாக எங்களை எந்நாளும் வழிநடத்தும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.